வணக்கம். ராமாயணம் தெரியும் இல்லையா? எல்லாருக்கும் தெரிந்த கதை தான். அதில் ஒரு காட்சி. காலையில் விடிந்தா ராமருக்கு பட்டாபிஷேகம். முதல் நாள் இரவு கைகேயி ராமனை கூப்பிட்டு சொல்கிறாள், நீ 14 ஆண்டுகள் காட்டுக்கு போகணும், பரதன் அயோத்தி மன்னனாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டுக்கொண்டிருந்த தசரதருக்கு அப்படி நிலை குலைந்து அப்படி உட்கார்ந்துட்டாராம். அதிர்ச்சி தாங்க முடியாமல் உட்கார்ந்துட்டாரு. தாங்க முடியல துன்பம் அவரால். ஆனால் ராமர் அப்படி எந்த விதமான அதிர்ச்சியோ கோபமோ படபடப்போ எதுவுமே காட்டாமல் அவருடைய முகம் எப்படி இருந்ததுன்னு கம்பர் சொல்கிறார் பாருங்க. அன்று அலர்ந்த தாமரை போல் இருந்ததாம் அவர் முகம். அதை அப்படி நிதானத்தோடு புன்னகையோடு சொன்னாராம், தாயே, இதை நீங்கள் சொன்னால் என்ன, தந்தை சொன்னால் என்ன, நான் தங்கள் விருப்பப்படியே காட்டுக்கு செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. காட்டுக்கும் போயிட்டார். இது தெரியும் நமக்கு இந்த கதை. அப்படி போனதா பிற்காலத்தில் என்ன ஆனார்? அயோத்தியினுடைய மன்னனாக ஆனார். சரி, இந்த இடத்துல நாம் இருந்திருந்தா நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம், நாம் எதிர்பார்க்காத ஒரு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்தால் நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் யோசித்து பார்த்துருக்கீங்களா? சரி, நல்லது நிதானமாக இருக்கிறதுக்கு ராமனை உதாரணம் காட்டியாச்சு. நிதானமே நமக்கு டக்குன்னு நிதானம் தவறிடுவோம் இல்லையா? நமக்கு பிடிக்காத ஒன்று நடந்தால் உடனே நம்ம கோவப்படுவோம், ஏதோ ரியாக்ட் பண்ணுவோம். அப்படி நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? கீழே முழு வீடியோவோட லிங்க் இருக்குது. அதை பார்த்துவிட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு பதிவிடுங்கள். என்றும் போல் உங்கள் ஆதரவை எனக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.